ஒரு மெக்கானிக்கல் கடை வைத்து நடத்துகிற ஒரு தம்பி தினந்தோறும் கல்லூரி அந்த வழியாக செல்லுகிற போது காதல் படத்தில் வருகிற காட்சியைப் போல தேவன் என்னுடனே இருக்கிறான், காலம் உன்னை பார்த்து கொள்ளும் என்கிற எத்தேய்வுகள் பேசுகிற சுவர் விளம்பரங்கள். அப்படித்தான் அவர்கள் இருவரும் தன் காதலை காமமாக்கி கொண்டார்கள்.
இல்லை, இது தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு சொல்லக்கூடாதுல்ல.
பதினோரு மணிக்கு ஒரு பொண்ணுக்கு அங்கே என்ன வேலைன்னு இன்னொரு கேள்வி இருக்குல்ல.
நீங்களும் இந்த மாதிரிலாம் பேசலாமான்ற.
பேசணும். காட்டுக்குள்ளே என்ன வேலை?
பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எப்படி இருக்கணுங்கிற உரிமை அவங்களுக்கு இல்லையா?
நாட்டுக்குள்ளே தெரியலாம்.
நீங்கள் உடனே அதை ஒரு தவறுதலாக சுட்டி காட்டுறதுன்றது, அதாவது அவர்களையே குற்றம், பாதிக்கப்பட்டவர்களே குற்றம் சொல்வதுன்றது இந்த இடத்துல எப்படி சரியாகுன்றது.
இருக்குது, இல்லை இருக்குது, தவறு தான் இது. இல்லை, அது அது குற்றம்தான். நானும் அதில் ஒரு குற்றவாளி தான். சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. எதிர்கால சமூகம் இது போன்ற சம்பவங்களில் உட்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக கவனத்தோடு கையாளுகிற விதி. பதினோரு மணிக்கு தன் காதலனை சந்திப்பதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கு சந்திப்பது என்பதுதான் பிரச்சனை.
இந்த நாட்டில் எங்கே இருந்தாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய சூழலை உருவாக்குற கடமை யாருக்கு இருக்குது?
காவல்துறைக்கு இருக்குது.
ஆ, காவல்துறைக்கு இருக்குது, அரசு இருக்குது.
அதனால தான் நான்
அதுக்காக அப்போ நீங்கள் யாரை கேள்வி கேட்கணும்?
அரசு
அதுக்கு பாதிக்கப்பட்ட அந்த மாணவியே கேள்வி கேட்பீங்களா நீங்கள்?
அரசு கொள்ளையடிப்பதற்கு நேரம் போதவில்லை. காவல்துறை அதிகாரிகள் கையூட்டு வாங்குவதற்கு நேரம் இல்லை. நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள வேண்டுமானால் நம்மை தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு தான் அந்த மாணவிக்கு நான் அறிவுரை சொல்கிறேன். பல மாணவிகளுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய தேவையும் இருக்கிறது.